அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக தானே யோசித்து ஒரு விஷயத்தை உருவாக்கி அதை சாதனையாக காட்டுறது ஒரு வகை. இப்படி யோசித்து ஒரு பெரிய சாதனையை படைச்சிருப்பாங்க இல்லையா, அவங்கள பார்த்து இன்ஸ்பயர் ஆகி கொஞ்சம் பச்சையாக சொன்னால் காப்பி அடித்து ஒரு விஷயத்தை செஞ்சு அதை தன்னுடைய மிகப்பெரிய சாதனையாக சொல்லிக்கிறதுங்கிறது ஒரு வகை. இப்போ நான் எதை பற்றி சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த இரண்டாவது வகை தான் நடிகர் தவெக தலைவர் விஜய். இது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான் இப்போ நான் சொல்றது. அவர் வந்து சினிமாவில் அறிமுகமானது எப்படின்னா, ஒரு ரஜினியினுடைய மிகப்பெரிய ஒரு மிக தீவிரமான ஒரு ரசிகர் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அவர் சினிமாவில் அறிமுகமானார். அவர் அறிமுகமான முதல் படம் தொடங்கி கடைசியா இப்ப அந்த லியோன்னு ஒரு படம் வரைக்கும் ரஜினி ரெஃபரன்ஸ் வைக்காத படங்கள் அப்படின்னா அது விரல் விட்டு எண்ணிடலாம். மீதி எல்லா படத்துலையுமே அவர் அறுபத்தொன்பது படம் நடிச்சிருக்காருன்னா அதுல ஆல்மோஸ்ட் அறுபது படத்துல சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களை பற்றி பேசியிருப்பாரு. அவர் அவருடைய மிக தீவிரமான ரசிகன் நான் சொல்லியிருப்பாரு, என்னுடைய தலைவர் ரஜினின்னு சொல்லியிருப்பாரு. இப்படி நிறைய விஷயங்கள் வந்து அவர் ரஜினியை பத்தி பேசியிருப்பார். எதுக்காக இதை அவர் செஞ்சாரு? உண்மையிலேயே வந்து ஒரு ரசிக மனப்பான்மையில மனப்பான்மையில மட்டும்தான் அதை செஞ்சாரா அப்படின்னா, ஒருவேளை ஆரம்பத்தில் அப்படி இருந்திருக்கலாம். ஆனா போக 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 ரஜினியினுடைய அந்த ஃபேன் பேஸ் இருக்குல்ல, அது மிக பெருசு. எல்லோரையுமே வந்து பிரமிக்க வைக்கிற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு ரசிகர்கள் வட்டம் வந்து ரஜினிக்கு உண்டு. அவர்களுடைய ஆதரவு முழுமையா தனக்கு வேணும் அப்படிங்கிறத முக்கியமான நோக்கமா வச்சுக்கிட்டு ரஜினியை பத்தி அவர் இப்படி பேசினார் அப்படிங்கிறது தான் வந்து பார்வையாளர்கள் கருத்து. பல பேர் வந்து இப்போ விஜயோடைய அந்த பழைய காலத்தை வந்து அப்படியே நினைவூட்டி பார்க்கும்போது அவர் ரசிகன் படம் தொடங்கி இப்போ வந்த அந்த லியோ வரைக்கும் கூட வந்து பல இடங்கள்ல ரஜினியை பத்தி அல்லது ரஜினி பாட்டு, ரஜினி பற்றிய வசனம், ரஜினியை காட்சியில காட்டுறது, இப்படி எல்லாம் வந்து வச்சதுக்கு காரணம் இந்த ரசிகர்களுடைய ஆதரவு தனக்கு வேண்டும். ஏன்னா எப்பவுமே வந்து தாங்கள் பெரிதும் மதிக்கிற ஆராதிக்கிற ஒரு நடிகரை வளர்கிற நடிகர்கள் போற்றி புகழ்ந்தா அந்த ஆராதிக்கப்படுகிற பெரிய நடிகர்கார அவங்க ரசிகர்களுக்கெல்லாம் உள்ள உள்ளுக்குள்ள அப்படி ஒரு உற்சாகமா இருக்கும். இவன் தாண்டா தலைவரோட அடுத்த வாரிசு, இவன் தாண்டா நம்ம தலைவருக்கு அடுத்து இவன் தாண்டா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி சொல்ல வைக்கணுங்கிறது தான் வந்து விஜயோட நோக்கமாக இருந்தது. அதை வெற்றிகரமாக வந்து அவர் சொல்ல வச்சுட்டார் அப்படின்னு தான் சொல்லணும்.
இந்த ஏன் இவ்வளவு விளக்கத்தை சொல்றேன்னா, சினிமாவில் அவர் தனக்கென ஒரு இடத்தை உருவாக்குனது எப்படின்னா, ஏற்கனவே ஒருத்தர் அங்க ஒரு மிகப்பெரிய இடத்தை உருவாக்கி வச்சிருந்தார்ல, அவரை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி காப்பி அடிச்சு அல்லது நான் தான் அவருக்கு அடுத்தது எல்லாமே அப்படிங்கிற மாதிரியாக வசனங்களை பேசி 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 தனக்குன்னு ஒரு பெரிய ஒரு சர்க்கிளை வந்து அவர் உருவாக்கிட்டார். அவர் உருவாக்கிட்டார், அது இல்லைன்னு சொல்ல. ஆனா எப்படி அது உருவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்படித்தான் உருவாச்சு. அதுக்கப்புறமா பார்த்தா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பார்த்தா தான் எந்த நடிகருடைய மிக தீவிரமான ரசிகன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரோ அதே நடிகரை இந்த விஜயுடைய ரசிகர்கள் அபியூஸ் பண்றது, மிக மோசமாக விமர்சிக்கிறது, தரக்குறைவான வார்த்தைகளை பயன்படுத்தி விமர்சிக்கிறது அப்படிங்கிறது பரவலாக இணைய வெளியில காண கிடைத்தும் கூட கண்டுக்காம அப்படியே கடந்து போற அளவுக்கு அந்த மனநிலைக்கு விஜய் வந்துட்டார். நியாயமா ஒரு உண்மையான ரசிகனா இருந்தா, உண்மையான ஒரு விசுவாசியா இருந்தா, டேய் நான் அவரை பார்த்து தான்டா நான் வந்தேன், அவரை பார்த்து தான் நானே சினிமாவில் வளர்ந்தேன், எனக்கே அவர் தான் குரு, அவர் தான் அவர் தான் என்னுடைய தலைவர், அவர் அந்த மாதிரி பேசுறது மிகப்பெரிய தப்பு அப்படின்னு தலையில குட்டி அவங்களெல்லாம் வந்து அமைதிப்படுத்தியிருக்கணும் அல்லது பேசாம செஞ்சிருக்கணும். ஆனா அவர் அப்படி ஒரு நாளும் செய்யல. சொல்லப்போனா இந்த ரசிகர்கள் சண்டையை வந்து அவர் வேடிக்கை தான் பார்த்தாரு. இன்னும் கூட தீவிரமாகட்டும் அப்படிங்கிற மனநிலையில தான் அவர் இருந்தார். ஏன்னா இந்த மாதிரியான சண்டைகள் தனக்கு மிகப்பெரிய பப்ளிசிட்டியை தரும், தனக்கு இன்னும் பெரிய ரசிக வட்டத்தை உருவாக்கும், தான் எப்போதும் பரபரப்பாக லைம் லைட்லேயே இருப்பேன் அப்படின்ற நம்பிக்கை அவருக்கு இருந்ததால வந்து இதை வந்து அவர் அமைதியாக வளர விட்டார். ஒரு கட்டத்துல தனக்கு, அதாவது ரஜினிக்கு போட்டியாக அல்லது ரஜினியை மிஞ்சிய ஒரு நடிகர் நான் தான் அப்படின்னு ஒரு பத்திரிகை சர்வே எடுக்கும்போது அதற்கு பண ஆதரவு, மன ஆதரவு எல்லாத்தையுமே கொடுத்தவர் விஜய் அப்படின்ற பெரிய குற்றச்சாட்டு கூட வந்து இருக்கு. அதே போல ரஜினியினுடைய ஒரு தோல்வி படத்துக்காக வந்து அவர் பார்ட்டி வச்சு கொண்டாடினாருங்கிற குற்றச்சாட்டு இன்னும் இருக்கு. இது உண்மையா பொய்யா நமக்கு தெரியாது, பட் அந்த குற்றச்சாட்டு இன்னும் இருக்கு. இப்போ ஏன் இவ்வளவு பெரிய முன்னுரை கொடுக்குறேன்னு சொன்னா, இப்போ வந்து அவரு தன்னுடைய கட்சி, அதாவது ரஜினி பாணியில் அவரும் அரசியலுக்கு வரேன்னு சொன்னாரு. அரசியலுக்கு வந்து இப்போ கட்சி ஆரம்பிச்சிட்டார். அதை ரஜினி செய்யல, நிப்பாட்டிட்டாரு. இவர் ஒரு படி மேல போயிட்டு இப்போ கட்சி ஆரம்பிச்சிட்டார். அடுத்து தமிழ்நாட்டின் முதல்வர் நான் தான் அப்படின்னு வந்து அவர் அறிவிப்பு செஞ்சிருக்காரு. முதல்வர் வேட்பாளராகவும் அவர் தன்னை முன்னிறுத்திக்கிட்டு இருக்கார். இப்போ தன்னுடைய கட்சிக்காக ஒரு செயலி, அதாவது ஆப், அதை வந்து அவர் அறிமுகப்படுத்தியிருக்கார். இதை அறிமுகப்படுத்தின அந்த நிகழ்ச்சியில அந்த கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் அப்படின்னு சொல்ற சொல்லப்படுகிற ஒரு நபர் அந்த செயலியை அறிமுகப்படுத்தும் போது சொல்றாரு, தமிழ்நாட்டில் அரசியலில் முதல் முறையாக பெரிய புரட்சியை செஞ்சிருக்காரு விஜய் அவர்கள். அவர் தான் வந்து முதல் முதலாக ஒரு செயலி மூலமாக தனது கட்சிக்கு உறுப்பினர்களை சேர்க்கிற அந்த விஞ்ஞானபூர்வமான அந்த அப்ரோச்சை வந்து அவர் தான் கையில் எடுத்திருக்காரு. இதுவரை எந்த கட்சியும் செய்யாத ஒரு விஷயத்த விஜய் செஞ்சிட்டாரு. அவர் தான் வந்து தமிழ்நாட்டின் அத்தனை வீடுகளிலும் இனி நிரந்தரமாக குடியேற போகிறார் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு பில்டப்பான ஒரு பேச்சை வந்து கொடுத்துருந்தாங்க. அது ஒரு கட்சி தலைவரை அவர் கட்சியை சேர்ந்த நிர்வாகி ஒருத்தர் புகழ்வது, ஆகாயத்துக்கும் பூமிக்குமாக அந்த புகழப்படுவது என்பது இயல்பு தான். அதை நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. வேற அவர் வந்து என்னன்னு பேசுவார், விஜய் வந்து விஜய் ஒரு செயலை ஆரம்பிச்சிருக்காரு, ஆனால் இது ஏற்கனவே பல பேர் முயற்சி பண்ணி பார்த்தது தான், அதை பார்த்து காப்பி அடிச்சு தான் செஞ்சாருன்னு சொல்ல முடியுமா அவரால்? அதனால் அவர் பேசுனது இயல்பானதுங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. உண்மையில இதுதான் முதல் முறையாக ஆப் மூலமாக அந்த உறுப்பினர் சேர்க்கறதுங்கிறது இல்லை. இந்தியாவிலேயே பல கட்சிகள் அதை முயற்சி பண்ணிட்டாங்க. சிலருக்கு அது வெற்றிகரமாக போயிருக்கு, சிலருக்கு அது சரியா எடுபடாமல் போயிடுச்சு. இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா அகில இந்திய காங்கிரஸ் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, ஆம் ஆத்மி கட்சி, இவங்கெல்லாம் வந்து இந்த செயலி மூலம் உறுப்பினர்களை சேர்க்கிற வேலையை வந்து ஏற்கனவே செஞ்சுட்டாங்க. இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து செயலி மூலமாக உறுப்பினர் சேர்க்கை அப்படிங்கிறத மிக பிரபலப்படுத்துனது யாருன்னா Superstar Rajinikanth அவர்கள் தான். அவர் வந்து கட்சி ஆரம்பிக்க போறான்னு அறிவிச்ச பிறகு தற்காலிகமாக தனது கட்சிக்கு ரஜினி ரசிகர் மன்றம், ரஜினி ரஜினி மக்கள் மன்றம் அப்படின்னு சொல்லி பேர் வச்சார். ஆர்எம்எம், ரஜினி மக்கள் மன்றம். அது வந்து அந்த கட்சிக்கான ஒரு முதல் படியா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதை அறிவிச்சாரு. அறிவிச்ச கையோட ஒரு செயலியை அறிமுகப்படுத்தினார். அது வந்து ஆர்எம்எம் ஆப். இந்த ஆப் மூலமா வந்து உறுப்பினர்கள் சேரலாம் அப்படின்னு அறிவிக்கப்பட்ட உடனே வந்து ஏராளமான பேர் வந்து தங்களை உறுப்பினரை சேர்த்துக்கிட்டாங்க. அந்த ட்ரா அந்த ஆப்பே வந்து ஜாம் ஆகிற அளவுக்கு வந்து உறுப்பினர் சேர்க்கைங்கிறது அவ்வளவு அபரிவிதமாக நடந்தது. ஒரு ஒரு வெகு சில நாட்கள்லேயே வந்து ஐம்பது லட்சம் அப்படிங்கிற இலக்கை தாண்டிருச்சு. அது கிட்டத்தட்ட ஒரு கோடின்ற அளவுக்கு வந்த போது ரஜினி கிட்ட கேட்டாங்க, சார் உங்க ஆப் மூலமா வந்து ரெண்டு கோடி பேர் சேர்ந்ததா சொல்றாங்களே அப்படின்னு கேட்கும்போது ரொம்ப ஹானஸ்டா ரஜினி சொன்னாரு, இல்லைங்க ரெண்டு கோடி எல்லாம் சேர்க்கல, இன்னும் வந்து சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க, அது எவ்வளோன்றது அப்புறமா சொல்றேன் அப்படின்னார். அந்த அவர் அப்படி சொல்லும்போது கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் வந்து அந்த ஆப் மூலமாக அந்த ரஜினி மக்கள் மன்றத்தில் இணைந்ததாக அப்போ செய்திகள் இருந்தது. இப்போ அதைத்தான் வந்து விஜய் தூசு தட்டி புதுசா வந்து ஏதோ இவர் முதல் முதலா இந்த ஆப் மூலமா உறுப்பினர் சேர்க்கைங்கிறத இவர் தான் கண்டுபிடிச்ச மாதிரி வந்து இங்க வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை, இது ஏற்கனவே அறிமுகப்படுத்தப்பட்ட ஒன்று. அதுவும் குறிப்பா Rajinikanth ஃபார்முலா தான் அது, வேற ஒன்றும் இல்லை. இவர் வந்து எல்லாத்தையுமே வந்து இவர்களை பார்த்து தான், ரஜினியை பார்த்து தான் இவ்வளோ விஷயத்த வந்து அவர் தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த பக்கம் பார்த்தா திமுக விஜய் முன்னெடுக்கிற ஒவ்வொரு விஷயமும் ஏற்கனவே திமுக முன்னெடுத்த அல்லது சக்சஸ்ஃபுல்லா முடிச்ச விஷயமா தான் இருக்கும். அவர் தனது அடிப்படை கொள்கைகளை அறிவிச்சிருக்காரு, அது எல்லாமே திமுகவின் கொள்கைகள் தான். அது அதிமுக கொள்கைன்னு கூட சொல்லக்கூடாது. ஏன்னா திமுக தான் அந்த கொள்கைகளுக்கு உண்மையான அந்த தோற்றுவாய். அவங்க தான் வந்து அதை அறிவிச்சவங்க. எது? மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி அப்படிங்கிறது தொடங்கி மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு வரைக்கும் பல கொள்கைகளை வந்து திமுக ஆரம்பத்திலேயே, அதாவது ஐம்பதுகளிலேயே வந்து அதை அறிவிச்சிட்டாங்க. அதை இப்போ வரைக்கும் உறுதியாக அவங்க பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதில் சிலவற்றைத்தான் வந்து தன்னுடைய கொள்கையை விஜய் எடுத்துக்கிட்டு இருக்காரு. அவருக்கென்று சொந்தமாக எந்த கொள்கையும் இல்லை, எந்த கொள்கையும் அவர் உருவாக்கவும் இல்லை. இதை முதல்ல ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்போ வந்தீங்கன்னா அவர் சொல்றாரு, இப்போ அண்ணா, அறிஞர் அண்ணா சொன்னாரு, எல்லா மக்கள்கிட்ட போங்க, மக்கள்கிட்ட இருந்து கத்துக்கங்க அப்படின்னு அண்ணா சொன்னாரு. நம்ம அதை செய்வோம் அப்படின்னு சொல்றாரு. அண்ணா சொன்னது வந்து மக்களுக்கு, அதாவது தவெக தொண்டர்களுக்கு மட்டுமா பொருந்தும்? ஏன் விஜய்க்கு பொருந்தாதா? அவர் வந்து மக்கள்கிட்ட போகக்கூடாதா? இப்போ வரைக்கும் கட்சி ஆரம்பித்து இத்தனை நாட்கள் ஆகியும் அவர் இதுவரை மக்களை போய் பார்க்கல. அவர் ஒரு போராட்டம் சும்மா ஒரு ஒப்புக்கு, ஒரு கூட்டம் சும்மா ஒப்புக்கு, இப்படிதான் வந்து அவர் இது வரைக்கும் நடத்திக்கிட்டு இருக்காரு. ஒப்புக்கு ஒரு கட்சி நடத்துற மாதிரி தான் அவர் நடத்திக்கிட்டு இருக்காரு. இனிமேல் தான் வந்து அவர் வீடு வீடு, அதாவது ஊர் ஊரா போய் மக்களை சந்திக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது வருகிற அந்த செப்டம்பர் மாதத்திலிருந்து அதை செய்ய போறதா சொல்றார். ஆகஸ்ட் மாதம் மாநாடு, அதன் பிறகு வந்து இந்த மாதிரி மக்களை சந்திக்க போறதா சொல்றார். ஆனா இதெல்லாம் வந்து எங்கிருந்து வருதுன்னா திமுகவில் இருந்து தான். திமுக தான் முதல் முதல் ஆரம்பிக்குது. இப்பயும் கூட முதலில் ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற அந்த கொள்கையை முழங்கினது யாருன்னா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான். இந்த ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தை வந்து அவர்கள் தங்கள் கட்சிக்கான உறுப்பினர்களை சேர்க்கும் ஒரு இயக்கமாக அதை மாத்தினாரு. கிட்டத்தட்ட எழுபது லட்சம் பேருக்கு மேல வந்து இந்த ஓரணியில் தமிழ்நாடுங்கிற இந்த இயக்கத்தின் மூலமாக அவங்க வந்து திமுகவில் உறுப்பினரை சேர்ந்திருக்காங்க. இதை பார்த்து தான் வந்து எடப்பாடி பழனிசாமி எழுச்சி பயணம் போனாரு, அன்புமணி அன்புமணி ராமதாஸ் உரிமை மீட்பு பயணம் போனாரு. இப்போ விஜய் வந்து அதே போல ஒரு பயணத்தை வந்து ஆரம்பிச்சிருக்காரு, ஆரம்பிக்க போறதா சொல்லியிருக்காரு. இதற்கெல்லாம் ஆரம்பம் புள்ளி எதுன்னு சொன்னா திமுக தான். ஸோ திமுகவை பார்த்து தான் இதையும் விஜய் வந்து செய்கிறார் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். இப்போ இந்த விஜயுடைய இந்த இயக்கம், இந்த உறுப்பினர் சேர்க்கை இருக்க ஆப் மூலமா அது வந்து மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். எப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தலில் ஏற்பட்ட மாற்றம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அது வரைக்கும் ஆட்சியில் இருந்த காங்கிரஸை தூக்கிட்டு திமுக ஆட்சியை பிடிச்சது. அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல அப்போ அது வரைக்கும் ஆட்சியில் இருந்த திமுகவை தட்டிட்டு அதிமுக எம்ஜிஆர் தலைமையில் அதிமுக ஆட்சியை பிடிச்சது. அந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவை வீழ்த்தி விட்டு நான் ஆட்சியை பிடிப்பேன், நான் தான் முதலமைச்சராவேன், அதற்கு இந்த செயலி மூலம் உறுப்பினர் சேர்க்கை நடக்குது பாருங்க, அது வந்து முக்கிய காரணமா அமையும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரொம்ப சீரியஸா வந்து ஒரு ஜோக் அடிச்சிருக்காரு.
கள யதார்த்தம் என்ன, களத்தில் இதுதான் நிலைமையா, மக்கள் மனநிலை அந்த அளவுக்கு மாறி இருக்கா, விஜய் தான் முதலமைச்சர் அப்படின்னு ஏத்துக்கிற அளவுக்கு மக்கள் தயாரா இருக்காங்களா, இதையெல்லாம் வந்து எதையுமே யோசிக்காமல் அவர்கள் இந்த தேர்தல் காமெடியை வந்து அவங்க இன்னைக்கு வந்து அரங்கேற்றிருக்காங்க. பார்க்குற அவ்வளோ பேருக்கு வந்து என்னன்னா ஒரு ஒரு சின்ன ஒரு உறுத்தல் என்னன்னா, ஒரே பொய்யை திரும்ப திரும்ப சொல்லும்போது ஒருவேளை அது உண்மையா இருக்குமோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்துடும் இல்லையா? இப்போ இந்த விஜய் மாதிரியான ஆட்கள் இப்ப இருந்தே இந்த பொய்யை எட்டு மாசம் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வந்தா மக்கள் வந்து லேசா அசைஞ்சிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்து பலருக்கும் எழுந்திருக்கு. அதை வந்து இன்னைக்கு சீரியஸாகவே பலரும் சொல்ல கேட்டேன் நான். ஆனால் மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்கணும், இருக்காங்க தான். ஆனால் இன்னும் நாளாக ஆக வருகிற இந்த எட்டு மாத காலங்களில் இந்த தவெக உருட்டுகிற உருட்டுக்கள், அதே போல நாம் தமிழர் கட்சி அவர்கள் சொல்ல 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 போகிற கதைகள், அதே போல அதிமுக சொல்ல போகிற பிரம்மாண்ட பொய்கள். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து எந்த ஊர்ல போய் வாயை திறந்தாலும் சாதாரணமான பொய்கள் வர்றதில்லை. மக்களுக்கு எதுவுமே தெரியாது. கடந்த பத்தாண்டு காலத்தில் வந்து அதிமுக ஆட்சி காலத்தில் என்னென்ன நடந்ததுங்கிறதெல்லாம் அவங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்றத முழுசா அவர் நம்புறார். அதனுடைய விளைவு போகிற இடங்களிலெல்லாம் பிரம்மாண்டமான பொய்கள், ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டுகள், இதை தொடர்ந்து அவர் சொல்லிக்கிட்டு இருக்கார். ஸோ இப்போ இந்த மூன்று தரப்பு மும்முனை தாக்குதல்னு சொல்றோம்ல, இந்த மும்முனை தாக்குதல் தொடர்ச்சியாக நடத்தப்படும் போது யார் மேல? மக்கள் மேலதான், திமுக மேல இல்லை. இந்த மும்முனை தாக்குதல், அதாவது மூன்று விதமான பொய் பிரச்சாரங்கள், இது மூணு வந்து ரொம்ப தீவிரமாக மேற்கொள்ளப்படும் போது எதற்கும் அசையாத அந்த வாக்காளர் பெருமக்கள் லேசா அசையறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நிலைப்பு நிலை நிலைப்பாடு. இதை மக்கள் புரிஞ்சுக்கணும், தெளிவா இருக்கணும்.